வணக்கம். எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களின் அமைப்பாய்த் திரள்வோம் எனும் தொகுப்பிலிருந்து 37வது தலைப்பு தொடக்கமும் தொடர்ச்சியும். உங்களுக்காக வாசிப்பது பாண்டிச்சேரி அபிஷேகப்பாக்கத்திலிருந்து ஆதிசிவன். அருமையாய் தொடங்குவது அரை வேளை முடிந்தது என சொல்லலாம். ஒரு வேலையின் தொடக்கம் எவ்வாறு அமைகிறது என்பதை பொறுத்து அவ்வேலையின் முடிவு எவ்வாறு அமையும் என்பதையும் ஊகித்தறிய முடியும். விளையும் பயிர் முளையிலே தெரியும் என்பதைப் போலவே தொட்டது துலங்கும் ஒன்று தொடக்கத்தில் விளங்கும் நன்று என கூறலாம். ஒன்றின் தொடக்கமே ஏனோதானோ என்று அமைந்தால் அதன் முடிவு வெற்றிகரமாக அமையும் என்று கருத முடியாது. எதை தொடங்கினாலும் அதில் ஒரு எழுச்சி இருத்தல் வேண்டும். எழுச்சிகரமான தொடக்கம் வெற்றிகரமான முடிப்பாய் அமையும். எழுச்சி என்பது பகட்டு, பரபரப்பு என்று பொருளாகாது. ஆடம்பரம், ஆர்ப்பாட்டம் என்றும் ஆகாது. முழுமையான ஈடுபாடு மற்றும் முயற்சிகளால் பிறருக்கும் உந்துதல் மற்றும் ஊக்கமளிக்கும் வகையிலான சிறப்புக்குரிய செயற்பாடே எழுச்சியாகும். முழுமையான ஈடுபாடு இல்லாத முயற்சிகளும் முழுமையான முயற்சி இல்லாத ஈடுபாடுகளும் எழுச்சிகரமாகவோ வெற்றிகரமாகவோ அமையாது. ஈடுபாடு என்பது வேண்டாத, விருப்பமில்லாத எந்த ஒன்றின் மீதும் ஏற்படவே வாய்ப்பில்லை. தேவைகள் மட்டுமே தேடப்படும். தேடப்படுவதில் மட்டுமே ஈடுபாடு ஏற்படும். ஈடுபாடுகளில் மட்டுமே முயற்சிகள் உருவாகும். முயற்சிகள் மட்டுமே வெற்றி அல்லது சாதனையாகும். முயற்சி என்பது தொடக்கத்திலிருந்து முடிவு வரையில் தளராமல் இடையறாமல் நீளும் தேடுதலின் தொடர்ச்சியே ஆகும். ஒரே மூச்சில் ஒரே முயற்சியில் நினைத்ததை சாதித்துவிட முடியாது. எதிர்கொள்ளும் சவால்களில் எதிர்பாராத அளவில் ஏமாற்றங்களும் தோல்விகளும் நிகழலாம். அவ்வாறான சூழல்களில் அடுத்தடுத்து இடைவிடாத முயற்சிகளை மேற்கொள்ளுதல் இன்றியமையாததாகும். முயற்சிகளின் தொடர்ச்சியே சாதனைகளாகும். முயற்சியானது ஒன்றின் தொடக்கத்தில் மட்டுமே போதுமானதில்லை. அது தொடக்கத்திலிருந்து முடிவை வெற்றிகரமாக எட்டும் வரையில் முழு மூச்சாய் தொடர வேண்டியதாகும். தொடர்ச்சியில்லாத முயற்சி, தொடர்ச்சியில்லாத உழைப்பு வெறும் முயற்சியாய் வீண் உழைப்பாய் விரயங்களில் முடியும். முயற்சியும் தொடர்ச்சியும் தான் முடிவில் வெற்றியாகும். முயற்சியில்லாத தொடர்ச்சியும் தொடர்ச்சியில்லாத முயற்சியும் முடிவில் வெற்றியை எட்டவே எட்டாது. தொடக்க புள்ளியிலிருந்து நிறைவு புள்ளி வரையில் இடையில் ஒவ்வொரு புள்ளிக்கும் தொடர்ச்சியான இணைப்பு இருந்தால் மட்டுமே வெற்றியை எட்ட முடியும். ஒன்றுக்கும் இன்னொன்றுக்கும் இடையில் தொடர்ச்சி இல்லையேல் அதன் தொடக்கத்திற்கும் முடிவுக்கும் தொடர்பற்று வெற்றிக்கு தொடர்பில்லாத நிலையே உருவாகும். தொடங்கிய வேகத்திலேயே எதுவும் முடிந்து விடுவதில்லை. தொடங்கிய பொழுதிலேயே எதுவும் முற்று பெறுவதில்லை.
தொடங்கிய இடத்திலேயே எதுவும் நின்று விடுவதில்லை. இடம், பொழுது, வேகம் ஆகியவை ஒவ்வொரு செயலிலும் தவிர்க்க முடியாத பங்கை வகிக்கின்றன. எந்த இடத்தில் தொடங்கி எந்த இடத்தில் முடிய வேண்டும், எந்த பொழுதில் தொடங்கி எந்த பொழுதில் முடிய வேண்டும், எந்த வேகத்தில் தொடங்கி எந்த வேகத்தில் முடிய வேண்டும் என்கிற வினாக்களுக்குரிய விடைகளுக்குரிய தெளிவுடன் ஒரு செயலில் ஈடுபடும் நிலையில்தான் அதனை தொய்வின்றி தொடர்ச்சியாய் முன்னெடுக்க இயலும். ஆதியும் புரியாமல் அந்தமும் தெரியாமல் எந்த ஒரு செயலையுமே தொடர்ச்சியாகவும் வெற்றிகரமாகவும் நகர்த்தவே முடியாது. எதை தொடங்குவது, எப்போது தொடங்குவது, எங்கே தொடங்குவது, எவ்வாறு தொடங்குவது, யார் தொடங்குவது, இவை போன்ற கேள்விகளுக்கு விடைகள் காண்பதிலிருந்தே ஒரு நல்ல தொடக்கம் அமைய முடியும். தொடங்குவதிலேயே குழப்பம் இருந்தால், தயக்கம் இருந்தால், தேக்கம் இருந்தால், தடுமாற்றம் இருந்தால் அது வெற்றிகரமான தொடக்கமாக அமையாது. ஒன்றின் தொடக்கம் குறித்து தெளிவும் உறுதியும் இருந்தால் மட்டுமே அதன் முடிவு குறித்தும் ஒரு பார்வையை அல்லது புரிதலை பெற முடியும். தொடக்கம் தொடர்பாகவே ஒரு தெளிவில்லை என்றால் முடிவு தொடர்பாக எந்த புரிதலும் இருக்க முடியாது. அதாவது தொடக்கத்தை பற்றிய புரிதலிலிருந்துதான் முடிவை பற்றிய புரிதலையும் பெற முடியும். தொடக்கம் மற்றும் முடிவு ஆகியவற்றின் புரிதல்களிலிருந்தே அவற்றுக்கிடையிலான தொடர்ச்சியினை பற்றிய புரிதலையும் பெற முடியும். நல்ல தொடக்கம் அமைந்து விடுவதாலேயே நல்ல முடிவை அல்லது வெற்றிகரமான முடிவை எட்டிவிட முடியும் என்றாகாது. தொடக்கத்துடன் அதன் தொடர்ச்சியும் மிக மிக இன்றியமையாத ஒன்றாகும். ஒன்றை வெற்றிகரமாக தொடங்குவதற்கு அதற்குரிய முன்னேற்பாடுகளை செய்ய வேண்டியது தவிர்க்க இயலாத தேவையாகும். தொடங்குவதற்கு மட்டுமின்றி அதனை தொடர்ந்து இறுதி இலக்கு வரை முன்னெடுப்பதற்கும் அவற்றிற்குரிய முன்னேற்பாடுகளை செய்ய வேண்டியது மிகவும் தேவையான ஒன்றாகும். முன்னேற்பாடுகள் செய்யாமல் ஒரு செயலை அல்லது செயல் திட்டத்தை சிறப்புற தொடங்கவோ தொடரவோ இயலாது. ஒன்றை தொடங்குவதாயினும் தொடருவதாயினும் அவற்றுக்குரிய அனைத்து வகை தேவைகளையும் அறிதல் வேண்டும், அவற்றை தேடுதல் வேண்டும். உரிய வேலைகள் மற்றும் வேலைக்கான திட்டங்கள், உரிய இடம், உரிய காலம் மற்றும் பொழுது, உரிய பொருள்கள் மற்றும் கருவிகள், உரிய ஆட்கள் மற்றும் திறனாளர்கள் போன்ற அனைத்து வகை தேவைகளையும் ஆய்ந்து அறிதலும் வேண்டும். அவற்றை போதிய அளவில் தேவைகளுக்கேற்ப தேடி திரட்டுதலும் வேண்டும். இவை யாவற்றையும் தொடங்கும் பொழுதில், தொடங்குவதற்கு முன்பும் தொடங்கிய பின்பும் தேவைகளுக்கேற்ப முன்கூட்டியே ஏற்பாடு செய்தல் வேண்டும். இத்தகைய முன்னேற்பாடுகள் எவ்வாறு அமைகின்றனவோ அவற்றின் அடிப்படையில் தான் தொடக்கம் மற்றும் தொடர்ச்சி பணிகளும் அமையும். முன்னேற்பாடுகள் போதிய அளவில் உரிய வகையில் அமையவில்லை எனில் தொடக்கமோ தொடர்ச்சியோ சிறப்புற அமையாது.
முன்னேற்பாடுகளில் தேவையானவற்றையெல்லாம் ஆய்ந்தறிவதைப் போலவே பொருத்தமானவற்றையும் அடையாளம் கண்டு தேர்வு செய்தல் வேண்டும். அவ்வாறு தேர்வு செய்வதில் ஒன்றுக்கும் மேற்பட்டவர்களுடன் கலந்தாய்வு மற்றும் கூட்டு முயற்சிகளை மேற்கொள்ளுதல் வேண்டும். கலந்தாய்வு செய்வதும் கூட்டு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதும் அதற்கு பொருத்தமான திறனாளர்களை தேர்வு செய்வதும் போன்ற யாவுமே முன்னேற்பாடுகளில் அடங்கும். இவை மட்டுமின்றி ஒரு செயலை அல்லது செயல் திட்டத்தை தொடங்கும் போது அதனால் நிகழும் விளைவுகள் எத்தகையவையாக இருக்கும் என்பதையும் ஊகித்து கணித்திட வேண்டும். நேர் விளைவுகள், எதிர்விளைவுகள் மற்றும் பக்க விளைவுகள் போன்ற யாவற்றையும் முன்கூட்டியே ஊகித்தறிவது முன்னேற்பாடுகளுக்கான தேவையாக அமையும். எப்போதுமே ஒரு செயலில் அல்லது செயல் திட்டத்தில் நேர்விளைவுகள் மட்டுமே நிகழ்வதில்லை, எதிர்விளைவுகளும் பக்க விளைவுகளும் இருக்கவே செய்யும். நேர்விளைவுகள் பெரும்பாலும் நோக்கத்தை நிறைவேற்றக்கூடியவையாக, பயனளிக்கக்கூடியவையாக இருக்கலாம். எதிர்விளைவுகள் பெரும்பாலும் பகைமைக்கு உரியவையாகவோ பாதிப்பு அளிக்கக்கூடியவையாகவோ இருக்கலாம். பக்க விளைவுகள் அல்லவையாகவோ நல்லவையாகவோ இருக்கலாம். இவ்வாறான பின் விளைவுகள் யாவற்றையும் ஊகித்தறிவதால் மட்டுமே அவற்றுக்கேற்ப முன்னேற்பாடுகளை செய்ய முடியும். மேலும் ஒன்றை தொடங்கும் போது, தொடங்கி தொடரும் போது, தொடர்ந்து முன்னெடுத்து இறுதியாய் இலக்கை எட்டும் போது என ஒவ்வொரு நிலையிலும் தடைகள் மற்றும் எதிர்ப்புகள் போன்ற நெருக்கடிகளையும் எதிர்கொள்ள நேரலாம். ஆதரவு சக்திகளை அடையாளம் காண்பதும் அவற்றை ஒருங்கிணைப்பதும் எவ்வளவு இன்றியமையாததோ அதை போலவே பகை சக்திகளை அடையாளம் காண்பதும் அவற்றை எதிர்கொள்ள வழிவகை அறிவதும் மிக மிக தேவையான நடவடிக்கையாகும். ஒன்றை தொடங்குவதற்கு முன்போ, தொடங்கும் பொழுதோ, தொடரும் பொழுதோ அதற்கு பல்வேறு தடைகள் வரலாம். அவை தன்னியல்பானவையாகவோ திட்டமிடப்பட்டவையாகவோ குறுக்கிடலாம். பகைமையினால் உருவாகும் வெளிப்படையான மற்றும் மறைமுகமான எதிர்ப்புகளின் வடிவில் வரும் தடைகளை திட்டமிடப்பட்டவை என கருதலாம். ஆற்ற வேண்டிய செயல் அல்லது செயல் திட்டம் தொடர்பாக போதிய புரிதலின்மை, குழு மோதல்கள் உள்ளிட்ட உட்பகை முரண்கள், குறித்த காலத்தில் ஆற்ற வேண்டிய கடமைகளை தவறுதல், போதிய பொருள் மற்றும் மனித வளமின்மை, கலந்தாய்வு மற்றும் கூட்டு முயற்சியின்மை, இன்னும் இவை போன்ற அகநிலை கூறுகளால் நிகழும் தடைகள் திட்டமிடப்பட்டவை ஆகாது, மாறாக தன்னியல்பானவையே ஆகும். பகை வழி உருவாகும் சதிகள் மற்றும் எதிர்ப்புகள் போன்றவை புறநிலை கூறுகளால் நிகழும் தடைகளே ஆகும்.
இத்தகைய அகநிலை மற்றும் புறநிலை தடைகளை பற்றிய புரிதல்கள், ஊகங்கள் மற்றும் கணிப்புகள் ஆகியவற்றின் மூலமே அவற்றை தவிர்ப்பதற்கு அல்லது தடுப்பதற்குரிய முன்னேற்பாடுகளையும் பிற முயற்சிகளையும் மேற்கொள்ள இயலும். ஒன்றின் தொடக்கத்திலிருந்து இறுதி வரையில் இவ்வாறான அகநிலை மற்றும் புறநிலை தடைகளை எதிர்கொள்ள வேண்டியது தவிர்க்க முடியாததாகும். இவற்றை தவிர்ப்பது மற்றும் தடுப்பதிலிருந்தே தொடக்கமும் தொடர்ச்சியும் வெற்றிகரமானவையாக அமையும். தொடக்கத்தில் பெரும்பாலும் அகநிலை காரணிகளால் உருவாகும் தடைகளே அதிகம் எனலாம். தொடங்கிய பின்னர் அதன் தொடர்ச்சியின் போக்கில் அகநிலை காரணிகள் மட்டுமின்றி போட்டி, பொறாமை, வெறுப்பு போன்ற புறநிலை காரணிகளும் நேர்முகமான மற்றும் மறைமுகமான எதிர்ப்புகள் அல்லது தடைகளுக்கு அடிப்படையாக அமைகின்றன. தன் முனைப்பின்மை, கூட்டு முயற்சியின்மை, தன்னலத்தை முன்னிறுத்துவதால் எழும் குழுமுரண்கள் போன்ற அகநிலை காரணிகளை தவிர்ப்பதன் மூலம் ஒன்றின் தொடக்கத்திலோ தொடர்ச்சியிலோ ஏற்படும் தேக்கங்களை உடைத்தெறிய முடியும். அதே வேளையில் போட்டி, பொறாமை, வெறுப்பு போன்றவற்றால் எழும் பகைமை, அதனால் விளையும் சூது, சூழ்ச்சி முதலிய சதிகள், அத்தகைய சதிகளால் குறுக்கிடும் எதிர்ப்புகள் மற்றும் தடைகளாகிய புறநிலை காரணிகளை முன்கூட்டியே ஆய்ந்தறிந்து தவிர்ப்பதும் தடுப்பதும் அவ்வளவு எளிதானவை அல்ல. ஆனாலும் இவ்வாறான சதிகளை முறியடிப்பதிலிருந்தே இவற்றால் எழும் தேக்கங்களை தகர்க்கவும் ஆற்ற வேண்டிய பணிகளை தொடர்ச்சியாய் முன்னெடுக்கவும் இயலும். போட்டி, பொறாமை, வெறுப்பு போன்றவை மனிதனின் பிறவி குணங்களாய் அமைந்த வெறி உணர்ச்சிகளாகும். இவை பகைமையை வளர்க்கும், எதிர்ப்பை பெருக்கும், வீண் பழி சுமத்தும், அவதூறு பரப்பும். இவையெல்லாம் ஒன்றின் தொடக்கத்திலும் அதன் தொடர்ச்சியிலும் அவ்வப்போது தடை செய்யும் முட்டுக்கட்டைகளாய் முன்வந்து நிற்கும். இவற்றை முற்றிலும் தவிர்த்திட இயலாது. எனினும் முடிந்தவரை குறைத்திட முயலலாம். இயலாத நிலையில் பகைமையை எதிர்கொண்டு வீழ்த்தலாம். அவ்வாறு பகைமையை தவிர்க்கவோ குறைக்கவோ வீழ்த்தவோ இயலாத நிலையில் ஒன்றின் தொடக்கமோ தொடர்ச்சியோ சிறப்புற அமையாது. தொடக்கம் சிறப்புற அமைந்தாலும் அதன் தொடர்ச்சி இறுதி வரை வெற்றிகரமாக நீளாது. இறுதி இலக்கை எட்டும் வரையில் வழிநெடுகிலும் ஆங்காங்கே ஏற்படும் தேக்கங்களையும் தடைகளையும் தவிர்த்தோ தகர்த்தோ தொடங்கிய ஒன்றின் தொடர்ச்சியை இடையறாமல் தொய்வின்றி முன்னெடுப்பதே வெற்றிகரமாக அமையும். நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்க எதிலும் தொடக்க முயற்சிகள் மட்டுமின்றி தொடர் முயற்சிகளும் தேவையாகும்.
முயற்சியும் தொடர்ச்சியுமே வெற்றிக்கு அடிப்படையாகும். தொடர்ச்சி என்பது ஒன்றுக்கும் மேற்பட்டவற்றை இணைப்பதும், ஒன்றன் பின் ஒன்றாய் தொடர்வதும், ஒன்றின் முடிவில் இன்னொன்றை தொடங்குவதும், தொடங்கியதை அரைகுறையாய் தேங்க விடாமல் முழுமை செய்வதும், இறுதி இலக்கு வரை இடைவிடாமல் இயங்குவதும் போன்ற நடவடிக்கைகளை குறிப்பதாகும். இத்தகைய தொடர்ச்சிகளும் தொடர் முயற்சிகளும் தான் ஒன்றை தொடக்கம் முதல் இறுதி வரையில் வெற்றிகரமாக நிறைவு அல்லது முழுமை செய்யும். ஒருவரே தொடங்கி ஒருவரே தொடர்ந்து ஒருவரே முடிக்கும் ஒரு செயலும் உலகில் இல்லை எனலாம். ஒரே பொழுதில், ஒரே இடத்தில், ஒரே வேகத்தில், ஒரே முறையில், ஒரே வழிவகை அல்லது உத்தியில், ஒரே செலவின மதிப்பீட்டில் எந்த ஒன்றையும் செய்துவிட முடியாதென்பதும் இயல்பானதேயாகும். அதாவது ஒன்றுக்கும் மேற்பட்டவர்களோடு ஒன்றுக்கும் மேற்பட்ட செயற்பாட்டு கூறுகளோடு இணைந்தும் தொடர்ந்தும் செயலாற்ற வேண்டியது தவிர்க்க இயலாததாகும். இவ்வாறு ஒன்றோடு ஒன்று இணைந்தும் ஒன்றன் பின் ஒன்றாய் தொடர்ந்தும் இடைநில்லாது ஆற்றும் செயல்முறையே தொடர்ச்சி என்பதாகும். பொதுவாக மனிதன் தொடங்கும் ஒவ்வொன்றும் ஒன்றுக்கும் மேற்பட்ட நபர்களையும் ஒன்றுக்கும் மேற்பட்ட செயற்பாட்டு கூறுகளையும் கொண்டிருப்பதால் அவை இணைந்தும் தொடர்ந்தும் இயங்கக்கூடியவையாகவோ அல்லது இயக்க வேண்டியவையாகவோ உள்ளன. இவ்வாறு இணைந்தும் தொடர்ந்தும் செயலாற்ற வேண்டிய நிலையில் உரிய நபர்களை தேர்வு செய்தல், உரிய வேலைகளை பகிர்ந்தளித்தல், உரிய கணிப்பு அல்லது மேற்பார்வை செய்தல், உரியவர்களுக்கு ஊக்கமளித்தல், உரிய மதிப்பீடு செய்தல் மற்றும் மறுசீரமைப்பு செய்தல் போன்ற நடவடிக்கைகளை மேற்கொள்ளுதல் மிகவும் இன்றியமையாத தேவையாகும். இவையே தொடர்ச்சி என்னும் இடையறாத செயல்முறையாகும். ஆற்றல் வாய்ந்த ஆட்களை தேர்வு செய்வதிலும் ஆட்களுக்குரிய வேலைகளை பகிர்ந்தளிப்பதிலும் பிழை நேர்ந்தால் ஒன்றை தொடங்குவதிலும் தொடங்கிய பின்னர் தொடர்வதிலும் சிக்கல் எழலாம், தேக்கம் நிகழலாம். பொருத்தமான ஆட்கள் தேர்வும் உரிய வேலைகளை அல்லது அதிகார பகிர்வும் வெற்றிகரமாக அமைந்தாலும் அவ்வேலைகள் எவ்வாறு நடைபெறுகின்றன, கலந்தாய்வு மற்றும் கூட்டு முயற்சிகள் எந்த அளவுக்கு அமைகின்றன, அதிகாரம் எவ்வாறு பயன்படுத்தப்படுகிறது என்றெல்லாம் கண்காணிப்பதும் நிறை குறைகளை மதிப்பீடு செய்வதும் அதன் அடிப்படையில் நடைமுறை உத்திகளை தேவைக்கேற்ப கையாளுவதும் செயலாற்றுவோரை ஊக்கப்படுத்துவதும் போன்ற செயற்பாடுகளும் வெற்றிகரமாக அமைதல் வேண்டும். இவையே ஒன்றின் தொடர்ச்சியாக அமையும். கண்காணித்தல் அல்லது மேற்பார்வை செய்தல் என்பது தொடர்ச்சியின் ஒரு பகுதியான பின்தொடர் பணிகளில் பெரும்பங்கு வகிப்பதாகும். தொடர்ச்சி அல்லது தொடர் பணிகள் என்பது ஒரு நீண்ட விரிந்த செயல்முறையாகும். அதாவது முதன்மை செயல் அல்லது செயல் திட்டம், இணை துணை பணிகள் அல்லது பணித்திட்டங்கள் ஆகியவற்றின் அடுத்தடுத்த இணைப்புகளை குறிப்பதே ஒன்றின் தொடர்ச்சியாகும்.
ஒரு நபர் ஒன்றை தொடங்கி செய்து அதை விடுமிடத்திலிருந்து இன்னொரு நபர் அதையே தொடர்வது, ஒரு நபரோடு பிற நபர்களும் இணைந்து ஒரே பணியில் தொடர்வது, ஒரு குழுவின் பணிகளை பிற குழுவினர் தொடர்வது, ஒரு நேரத்து பணிகளை அல்லது ஒரு காலத்து பணிகளை இன்னொரு நேரத்தில் அல்லது இன்னொரு காலத்தில் தொடர்வது, ஓர் அமைப்பின் பணிகளை அல்லது ஒரு நிறுவனத்தின் பணிகளை இன்னொரு அமைப்பு அல்லது இன்னொரு நிறுவனம் தொடர்வது, ஒரு தலைமுறை பணிகளை இன்னொரு தலைமுறை தொடருவது என அடுத்தடுத்த இறுதி இலக்கு வரையில் அல்லது முதன்மை நோக்கத்தை செழுமைப்படுத்தும் வகையில் தொடர்வதையே தொடர்ச்சி என அறியலாம். இத்தகைய தொடர்ச்சியின் அல்லது தொடர் பணிகளின் ஒரு பகுதியே பின்தொடர் பணிகளாகும். ஆற்ற வேண்டிய அடிப்படை பணிகள் மற்றும் முதன்மை பணிகள் எவ்வாறு நடைபெறுகின்றன என்று பின்தொடர்ந்து கண்காணித்து மதிப்பீடுகள் செய்து அவற்றின் அடிப்படையில் முதன்மை மற்றும் அடிப்படை பணிகளை முறைப்படுத்துவதும் மேம்படுத்துவதும் போன்ற பணிகளே பின்தொடர் பணிகள் என அறியலாம். அதாவது முதன்மை மற்றும் அடிப்படை பணிகளுக்கான தொடர்ச்சியின் ஒவ்வொரு நிலையிலும் பின்தொடர்ந்து அவற்றை சிறப்புற நிறைவேற்றிட ஆற்றும் பணிகளையே குறிக்கும். உரிய நபர்களிடம் உரிய வேலைகளை மற்றும் அதிகாரங்களை பகிர்ந்தளிப்பது எவ்வளவு இன்றியமையாததோ அதை போலவே அவ்வேலைகளை அதிகாரங்களை நடைமுறைப்படுத்துவதும் இன்றியமையாததாகும். அதாவது வேலை வழங்குவதைப் போலவே வேலை வாங்குவதும் கூடுதல் அக்கறை செலுத்த வேண்டிய கடமையாகும். அமைப்பாக்க நடவடிக்கையில் இது மிகவும் இன்றியமையாததாகும். வேலைகளையும் அதிகாரங்களையும் பகிர்ந்தளித்துவிட்டு அவற்றையெல்லாம் தாமாகவே வெற்றிகரமாக நடந்தேறும் என்று அக்கறையற்ற போக்கில் ஏனோ தானோவென்று இருந்துவிடக்கூடாது. வேலை செய்வோரால் தான் வேலை வாங்க முடியும். வேலை வாங்குதல் என்றால் பிறரையும் வேலைகளை செய்ய வைத்தலே ஆகும். உந்துதல் அளித்தல் மற்றும் ஊக்கமளித்தல் போன்ற செயற்பாடுகளின் மூலம் தொடர்புடைய அனைவரையும் செயற்பட வைக்க வேண்டும். புரிய வைத்தல், நம்பிக்கையூட்டுதல், அவ்வாறு புரிந்து கொள்ளும் வரை நம்பிக்கை பெறும் வரை மீண்டும் மீண்டும் சந்தித்தல், கலந்துரையாடுதல், நிறைகுறைகளை கலந்தாய்வு செய்தல், தேக்கங்களையும் தடைகளையும் அகற்றுதல், ஒருவருக்கொருவர் உற்ற துணையாயிருத்தல் போன்ற நடைமுறைகள் அல்லது அணுகுமுறைகளின் வழியே அத்தகைய உந்துதல்களையும் ஊக்கங்களையும் அளித்திட இயலும். உந்துதல் மற்றும் ஊக்கம் ஆகியவை பெரும்பாலும் புறநிலை தூண்டல்களே ஆகும். மற்றவர்களோடு இணைந்தும் கலந்தும் இயங்குவதன் மூலமே இத்தகைய உந்துதல் மற்றும் ஊக்கங்களை பெற முடியும். அமைப்பாக்க நடவடிக்கையில் பின்தொடர் பணிகளுக்கான உந்துதல்களையும் ஊக்கங்களையும் தேவைகளுக்கேற்ப தேடி பெறுதல் வேண்டும் அல்லது திட்டமிட்டு வழங்குதல் வேண்டும். குறிப்பாக இவ்வாறு உந்துதல் அளிப்பதற்கும் ஊக்கமளிப்பதற்கும் திறம்பட பணியாற்றுவோரை பாராட்டுவதும் பரிசுகள் விருதுகள் வழங்கி சிறப்பிப்பதும் போன்ற நடவடிக்கைகளை தவறாது மேற்கொள்ளுதல் வேண்டும்.
பதவி உயர்வு, கூடுதல் அதிகார பகிர்வு போன்ற சிறப்புகளையும் செய்தல் வேண்டும். அதாவது சிறப்பான செயலாற்றல் கொண்டோரை ஊக்கப்படுத்தும் வகையில் அங்கீகரித்தல் வேண்டும். இவை யாவும் தொடர்ந்து சிறப்பான வகையில் களப்பணியாற்றுவதற்குரிய உந்துதலையும் ஊக்கத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுப்பவையாகும். இவ்வாறு ஒன்றன் தொடக்கத்தை தொடர்ந்து அதன் தொடர்ச்சி பணிகளை பல்வேறு தளங்களில் முன்னெடுப்பதும், அவ்வாறான தொடர்ச்சி பணிகளின் ஒவ்வொரு படிநிலையிலும் பணிகளுக்கான பணிகள் என்னும் பின்தொடர் பணிகளை சிறப்பாக செயல்படுத்துவதும் அந்த ஒன்றின் வெற்றிக்கு அடிப்படையாக அமையும். தொடக்கம் முதல் முடிவு வரையில் ஒரு செயலின் அல்லது செயல் திட்டத்தின் ஒவ்வொரு படிநிலையிலும் இடையறாது தொடர்ச்சியும் பின்தொடர்தலும் இருத்தல் வேண்டும். அதாவது கால இடைவெளியோ கருத்து இடைவெளியோ நபர் இடைவெளியோ இன்னும் இவை போன்ற இடைவெளிகளோ ஏதுமின்றி தொடங்கிய ஒன்று தொடர்ச்சியாய் முன்னோக்கி செல்லுதல் வேண்டும். இடைவெளிகள் எப்போதும் வேண்டாத குறுக்கீடுகளுக்கு இடம் கொடுக்கும், திசை திருப்புதல்களுக்கு வழிவகுக்கும், நபர்களுக்கிடையிலான உறவுகளில் சிதைவுகளை ஏற்படுத்தும், இன்னும் இவை போன்ற சிக்கல்களையும் குழப்பங்களையும் உருவாக்கும். இதன் வழி தேக்கங்களும் தடைகளும் உண்டாகும். எனவே ஒன்றை வெற்றிகரமாக தொடங்கிய பின்னர் எத்தகைய இடைவெளியும் ஏற்படாதவாறு அதனை தொடர்ச்சியாக முன்னெடுத்து செல்ல வேண்டும். அதாவது இடைவெளிகள் இல்லாத தொடர்ச்சியே வெற்றிகரமான தொடர்ச்சியாக அமையும். தொடக்கமும் தொடர்ச்சியும் வெற்றிகரமாக அமைந்தால் முடிவும் அவ்வாறே அமையும். தொடக்கமும் தொடர்ச்சியும் வெற்றிகரமாக அமைய வேண்டுமெனில் உரிய முன் வேலை திட்டமும் பின் வேலை திட்டமும் இன்றியமையாதவையாகும். எந்த ஒன்றையும் வெளிப்படையாக அல்லது அதிகாரப்பூர்வமாக தொடங்குவதற்கு முன்பாக ஆற்ற வேண்டிய முன்னேற்பாடுகள் ஏராளம் உண்டு. அதற்கான வேலை திட்டமே முன்னேற்பாடுகள் என்னும் முன்வேலை திட்டம் அல்லது உள்வேலை திட்டம் என்பதாகும். தொடங்கியதிலிருந்து முடிக்கும் வரையில் ஒவ்வொரு படிநிலையிலும் முதன்மை பணிகளை கண்காணிப்பதும் கலந்தாய்வதும் குறைபாடுகள் இருப்பின் அவற்றை சீர் செய்வதும் இடைவெளிகளை தவிர்ப்பதும் போன்றவையே பின்தொடர் பணிகள் என்னும் பின்வேலை திட்டமாகும். இத்தகைய முன்வேலை திட்டங்களும் பின்வேலை திட்டங்களும் வெற்றிகரமாக அமைவதிலிருந்தே தொடக்கமும் தொடர்ச்சியும் முடிவும் வெற்றிகரமாக அமையும். அமைப்பாக்க நடவடிக்கையின் போது தொடக்கம் முதல் முடிவு வரையில் இயல்பாகவே ஏராளமான எதிர்ப்புகளையும் தடைகளையும் எதிர்கொள்ள வேண்டி வரும். இவற்றை வெற்றிகரமாக எதிர்கொள்வதற்கு முன்னறிதல், முன்னோக்குதல், முன்னாய்வு செய்தல் போன்ற முன்வேலை திட்டங்களை வெற்றிகரமாக செயல்படுத்துதல் வேண்டும்.
அத்துடன் முதன்மை செயல் திட்டத்தின் தொடர்ச்சியான நடவடிக்கைகளை அடுத்து தொடர் சந்திப்புகள், தொடர் கண்காணிப்புகள், தொடர் கலந்தாய்வுகள் மற்றும் தொடர் சீரமைப்புகள் போன்ற பின்வேலை திட்டங்களையும் வெற்றிகரமாக நிறைவேற்றுதல் வேண்டும். அதாவது முன்னேற்பாடுகள் என்னும் முன்வேலை திட்டங்களும் பின்தொடர்தல் என்னும் பின்வேலை திட்டங்களும் அமைப்பாதலின் தொடக்கம், தொடர்ச்சி, முடிவு அல்லது இறுதி இலக்கு ஆகியவற்றை வெற்றிகரமாக செயற்படுத்தும். தொடங்கிடும் யாவும் துலங்குதல் வேண்டும், அதற்கு தொடர்ந்திடும் முன்பின் வேலைகள் வேண்டும். நன்றி. அமைப்பாய் திரள்வோம் காணொளி உங்கள் இணையதளத்திற்கு நேரடியாக வந்தடைய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.